வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது நாம் அனைவருக்கும் மிக மிக முக்கியமான பதிவு. அதாவது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆனி மாதம் 32ஆம் நாள் 16/7/2024 செவ்வாய்க்கிழமை அன்று தக்ஷிணாயண புண்ணியகாலம். இந்த தட்சிணாயன புண்ணியகாலத்தில் நாம் எல்லாம் எதையெல்லாம் செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்ற பதிவு தான் இன்றைய பதிவானது பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து செவ்வாய்க்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தங்களது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் அனைவரும் பெற வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆனி மாதம் 32ஆம் நாள் 16/7/2024 செவ்வாய்க்கிழமை. அன்றைய தினம் தட்சிணாயன புண்ணியகாலம். அதாவது தட்சிணாயனங்கிறது சரியாக மாலை 6 மணி 41 நிமிடம் 30 வினாடிக்கு சூரிய பகவான் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பிரவேசிக்கிறார். அந்த சூரிய பகவான் பிரவேசிக்கக்கூடிய அந்த நேரமானது கடகராசிக்கு போகக்கூடிய நேரம்தான் தட்சிணாயன புண்ணியகாலம்னு பேர். இந்த தட்சிணாயன புண்ணியகாலத்தில் சூரிய பகவான் என்ன பண்ணுவார்னாக்கா, இது வரைக்கும் உத்தராயண புண்ணியகாலத்தில் அவர் வடக்கே இருக்கார். வடக்கே இருந்து தெற்கு நோக்கி தனது தேரை புறப்பட்டு தெற்கு நோக்கி செல்கிறார். அதாவது கீழ் நோக்கி செல்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இதை பற்றி நமது சேனலிலே மிகவும் விரிவாக தட்சிணாயண புண்ணியகாலம் 2024 அது ரொம்ப விவரமாக சொல்லியிருக்கார், அதை பார்த்துக்கோங்க. சரி, இந்த தட்சிணாயன புண்ணியகாலத்தில் நாமெல்லாம் என்ன செய்யணும்?
சாயந்தரம், அதாவது மாலை நேரம் 6:41:30 தக்ஷிணாயனம் புண்ணியகாலமானது பிறக்க இருப்பதால் காலையிலேயே சூரிய உதயமானது 6 மணிக்கு சூரிய உதயம். இந்த 6 மணிக்கு சூரிய உதயம் ஆன உடனேயே எல்லாரும் 6 மணி ஒரு நிமிஷத்துக்கெல்லாம் தாராளமாக தர்ப்பணத்தை பண்ணலாம். தர்ப்பணத்தை செய்துவிட்டு தாங்கள் அனைவரும் உத்தியோகத்திற்கு செல்லலாம். இந்த தட்சிணாயன புண்ணியகாலத்தில் தர்ப்பணம் செய்யக்கூடிய மெய்யன்பர்கள் அனைவருமே தர்ப்பணம் செய்யும் பொழுது அவரவர்களது வழக்கத்தினுடைய பிரகாரம் தங்களது நெற்றியிலே விபூதி, கோபிசந்தனம், ஸ்ரீசூர்ணம் இவைகளை இட்டுக்கொண்டு எள்ளுடன் அக்ஷதையை சேர்த்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். ஏன்னா இது புண்ணியகாலம். இந்த புண்ணியகால தர்ப்பண சங்கல்பமோ தர்ப்பண மந்திரமோ நீங்கள் எல்லாரும் ராமச்சந்திரன் நட்ராஜன் அப்படின்னு முகநூலில், அதாவது ஃபேஸ்புக், அதில் போயிட்டு ராமச்சந்திரன் நட்ராஜன் அப்படின்னு தேர்ந்தெடுத்தீங்கன்னா உங்களுக்கு தர்ப்பண சங்கல்பம், தர்ப்பண மந்திரம் எல்லாமே வரும். அதை பார்த்து நீங்கள் எல்லோரும் செஞ்சுக்கலாம். மற்றவர்கள் பிராமணர்களுக்காக இது. மற்றவர்கள் அனைவரும் என்ன செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது, பிராமணர்களுக்கும் சேர்த்துத்தான் இது. அதாவது ஒவ்வொரு அமாவாசையாக இருந்தாலும் சரி, புண்ணியகாலங்களாக இருக்கக்கூடிய அந்த புண்ணியகாலங்கள், அதாவது உத்தராயணம், தட்சிணாயனம், கிரகண புண்ணியகாலம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த புண்ணியகாலங்களில் எல்லாத்துலேயுமே அனைத்து தரப்பினருமே, அதாவது தகப்பனார் இல்லாதவர்கள் கண்டிப்பாக தங்களது பித்ருக்களுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் நிச்சயமாக செய்ய வேண்டும். பித்ருக்கள் முன்னோர்களை நினைத்து பச்சை அரிசியில் சாதம் தயார் செய்து அதை ஒரு பெரிய அளவிலே உருண்டையாக உருட்டி காகத்திற்கு வைக்க வேண்டும். பிறகு கோமாதாவிற்கு, அதாவது பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம், பச்சை அரிசியில் வெல்லம் கலந்து கொடுக்க வேண்டும். அனாதை ஆசிரமத்தில் இல்லங்களில் உள்ள முதியவர்களுக்கு தாராளமாக அன்னதானம் செய்ய வேண்டும். நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டும். எதையெல்லாம் செய்யக்கூடாது.
அப்படின்னா இந்த புண்ணியகாலத்தில் எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை இந்த தட்சிணாயன புண்ணியகாலத்தில் கண்டிப்பாக செய்யக்கூடாது. எக்காலத்திலுமே செய்யக்கூடாது. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது பொண்ணுக்கு ஜாதகம் பார்க்குறதோ பையனுக்கு ஜாதகம் பார்க்குறதோ எடுத்துகிட்டு போய் பொருத்தம் பார்க்குறதோ அதெல்லாம் செய்யக்கூடாது. புதுசாக எந்த விதமான செயல்களையுமே செய்யக்கூடாது இந்த தட்சிணாயன புண்ணியகால தினத்தன்று. ஆகவே அனைவரும் இந்த தட்சிணாயன புண்ணியகாலமாக இருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை என்று இதன் பிரகாரம் தாங்கள் அனைவரும் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு உங்களது பித்திருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்து.